பேச்சு போட்டியின் அடுத்த போட்டியாளராக அல் மதரசத்துல் ஹாமிதியாவைச் சார்ந்த மாணவர் B.A. முஹம்மது உகாஷா.
حمدا وشكرا لله والصلاة والسلام على أفضل رسل الله وعلى آله وأصحابه جند الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: يؤتي الحكمة من يشاء. وقال النبي صلى الله عليه وسلم: من خرج في طلب العلم فهو في سبيل الله حتى يرجع. صدق الله وصدق رسول الله. இணை ஏதுமில்லா இறையோனே மறையோனே, உன்னை இன்றி துணை ஏது ரஹ்மானே, அணையாத பேரொளியே அண்ணலரே அஹ்மதரே, உங்களை நினைக்காத நாளேது நொடியேது நாயகமே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வவையை அலங்கரிக்கும் கற்றோரே பெற்றோரே உற்றோரே மற்றோரே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என கூறி துவங்குகிறேன் என் உரையை. இன்று எங்கு நோக்கினும் கல்விக்கூடங்களும் கல்லூரிகளும் டியூஷன் சென்டர்களும் மலிந்து காணப்படும் இக்கால கட்டத்தில் மார்க்க கல்வியின் இன்றைய அவல நிலைகள் என்ற தலைப்பு நம் முன் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. கல்வி என்பது மனிதனுக்கு இன்றியமையாததொன்று. ஆனால் அக்கல்வி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது நன்று. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்று பெருமானார் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, இறைவா உன்னிடத்தில் பிரயோஜனமான இல்மை கேட்கிறேன் என்றும், பிறிதொரு முறை அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, பிரயோஜனமில்லாத இல்மை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்றும் கேட்டார்கள் எனில் கல்வியிலும் இரண்டு வகை உண்டு என்பது நமக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று இவ்வுலக ஆதாயத்திற்காக, மற்றொன்றோ இறை உகப்பிற்காக. இதில் எதற்கு நாம் முக்கியத்துவமும் மதிப்பும் அளிக்க வேண்டும் என்று கேட்டால் மார்க்க கல்விக்குத்தான் என அனைவரும் ஒட்டுமொத்தமாக பதிலளிப்பார்கள். ஆனால் இன்றைய நிலை அவ்வாறா இருக்கிறது? இல்லவே இல்லை. உதடுத்தான் உரைக்கிறது, உள்ளமோ அதை மறுக்கிறது. மார்க்க கல்வியை கற்பவனின் கற்பவனை அல்லாஹ் சுவனத்து பாதையில் நுழையச் செய்கிறான். இது சுந்தர நபியின் தந்தர் மொழி. சிந்தித்து பாருங்கள், நம் கண்முன் காட்சியளிக்கும் இவ்வுலக ஆதாயங்கள் தான் வேண்டுமா, அல்லது கண்மணி நபிகள் சாட்சி சொல்லும் சுவனத்து சொத்துகள் வேண்டுமா? இவ்வுலக படிப்பே வேண்டாம் என்று நாம் கோஷமிடவில்லை, பணமும் பட்டமும் பெற வேண்டாம் என்று நாம் கூறவில்லை. ஆனால் அதுவா வாழ்க்கை? அதுவா இலட்சியம்? இலட்சியம் எதுவாக இருக்க வேண்டுமோ அது உடைத்தெறியப்படுகிறது. என் பிள்ளை ஐவேளை தொழாவிட்டாலும் பரவாயில்லை, ஜும்மா தொழுகையை விட்டுவிட்டாலும் எனக்கு கவலை இல்லை, மார்க்க கல்வியை கற்காவிட்டாலும் நான் கை செய்தப்படுவதற்கில்லை. ஆனால் அவன் படித்து பட்டதாரியாக ஆக வேண்டும், அவன் இலட்சம் இலட்சமாக சம்பாதிக்க வேண்டும். அதுதான் உங்கள் இலட்சியம் என்று நீங்கள் எண்ணுவீர்களேயானால் நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து சோதனையும் வேதனையும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் என்பதை அஞ்சிக் கொள்ளுங்கள். நவுது பில்லா. மனிதா, உன் பிள்ளைக்கு படிப்பறிவை கொடுத்தது யார்? அந்த படிப்பிற்காக செலவழிக்கிறாயே, அந்த பணத்தை தந்தது யார்? தந்த இறைவனை மறந்துவிட்டு அவனை தொழுவதை துறந்துவிட்டு மார்க்க கல்வியை கற்பதை விட்டுவிட்டாய் உலக படிப்பை படிக்க வேண்டும். அந்த படிப்பும் பணமும் பதவியும் தேவையா உனக்கு? சிந்தித்து பார். மார்க்க கல்வி எனும் ஃபவுண்டேஷனை உறுதிப்படுத்திவிட்டு அதன் மேல் உலக கல்வி என்னும் மாளிகையை எழுப்பினால் அது அசையாமல் இருக்கும். வெறும் கூலங்குப்பைகளை போட்டு அஸ்திவாரத்தை நிரப்புவது போல.
பச்சிளம் குழந்தைகளின் பிஞ்சு உள்ளங்களில் எதை எதையெல்லாமோ நிரப்பி மார்க்க கல்வியின் வாசனையை கூட அறியாமல் ஆக்கி கொண்டிருக்கிறீர்களே. மார்க்க கல்வி கற்பவனின் தரஜாவை அல்லாஹ் உயர்த்துகிறான் என நம்பினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் தரும் இந்த தரஜாவை விட்டுவிட்டா நீங்கள் B E, M B A, M C A போன்ற டிகிரிகளை தேடிச் செல்கிறீர்கள். மார்க்க கல்வியை கற்க வந்த ஒருவரை மர்ஹபம் பி தாலிபில் இல்மி, இல்மை தேடி வந்தவரை உம் வரவு நல்வரவாகட்டும் என வரவேற்றார்கள் வல்லல் நபி அவர்கள். அந்த நபியின் வரவேற்பு உனக்கு வேண்டியதில்லையா? மார்க்க கல்வியை கற்பவருக்கு லதஹுஃபுல் மலாயிகத்து பிஅஜ்னிஹத்திஹா, மலக்குகள் தங்கள் இறக்கைகளால் மூடிக்கொள்கிறார்கள் என்றார்கள். இந்த அரவணைப்பு உங்களுக்கு தேவையில்லையா? மார்க்க கல்வியை கற்கவோ கற்பிக்கவோ பள்ளிக்கு வருபவருக்கு கானலஹு கஜிரி ஹாஜின் தாம்மன் ஹஜ்ஜத்தஹு, பரிபூர்ண ஹஜ் செய்த ஹாஜிகளின் நன்மை கிடைக்கும் என்றார்களே, இந்த கூலி உங்களுக்கு பெரிதாக தெரியவில்லையா? இப்படி மார்க்க கல்வியை பற்றி பெருமானார் போதித்த பொன்மொழிகள் அனந்தம் அனந்தம். ஆனால் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க மார்க்க குணங்களோ வெறிச்சோடி கிடக்க கல்வி கடைகளோ நிறைந்து வருகின்றன. திருமறையை மனதில் ஏற்றிய ஹாஃபிஸ்களாக ஆக்குகிறோம், திருநபியின் பொன்மொழிகளை கற்றுக் கொடுத்த ஆலிம்களாக ஆக்குகிறோம், அதுவும் இலவசமாக. அனுப்புங்கள் உங்கள் குழந்தைகளை என கெஞ்சி கேட்கிறார்கள் மத்ரஸாவின் நிர்வாகிகள். ஆனால் நீங்களோ அதை உதாசீனப்படுத்தி விட்டு ஆயிரம் ஆயிரமாக அள்ளி கொடுத்து என் பிள்ளைக்கு சீட்டு தாருங்கள் என பிச்சை கேட்கிறீர்கள் உலக கல்வி கூடங்களுக்கு முன் கியூவில் நின்று. பிற்காலத்தில் நம் பிள்ளைகள் தான் நம்மை காப்பாற்றும் என்று நம்பி வாழ்ந்த எத்தனையோ பேர்கள் நிலை அதோ கதியாகிவிட்டது. அந்தோ பரிதாபம். ஆரம்பமாக மார்க்க கல்வியை ஊட்டி வளர்க்காத காரணத்தால் அப்பிள்ளைகள் ஈட்டிய பொருள் மட்டுமல்ல, அப்பிள்ளைகளே அவர்களை உதாசீனப்படுத்தி முதியோர் இல்லத்தில் தள்ளும் காட்சி அன்றாட காட்சியாகிவிட்டது. என் மகன் என்னை அடிக்கிறான் என்று ஒருவர் உமர் அலி அல்லாஹ் தாலானு அவர்களிடம் முறையிட, நீ அவனுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாய் என்று கேட்க, மாடு மேய்க்க கற்றுக் கொடுத்தேன் என்று கூற, ஆரம்பமாக மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்காத காரணத்தால் மாட்டை அடிப்பது போல அவன் உன்னை அடிக்கத்தான் செய்வான் என்றார்கள் உமர் அலி அல்லாஹ் தாலானு அவர்கள். எனவே இருஉலகிலும் ஈடற்றம் தரும் மார்க்க கல்வியை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுத்து உ அன்ஃபுசக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரகின் நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என வேண்டியவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.